வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை மெரினா, பட்டினப்பாக்கம் கடற்கரைகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, தற்போது மெரினா பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதி எந்த அளவு இருக்கிறது, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக இது தொடர்ந்து வடக்கு இலங்கை மற்றும் தெற்கு டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகர இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை நோக்கி நகர இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தில் கனமழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் கடற்கரைகளில் கடல் அலை சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதன் காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் லோகேஷ் நேரடியாக காட்சிப்படுத்துவார். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வழக்கமாக கடல் அலைகளின் நிலை என்பது குறைவாகவே இருக்கும். ஆனால் தற்போது வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தற்போது தரைக்காற்றின் வேகமும் வழக்கத்தை விட அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருவதாக இங்கு இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த மீனவர்களின் தகவல்களாக இருக்கிறது. இதன் காரணமாக தற்போது பட்டினப்பாக்கம் கடற்கரைகளிலும் கடல் அலை சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கடல் அலைகளின் சீற்றம் என்பது தற்போது இரண்டிலிருந்து நான்கு அடி உயரத்திற்காக அலைகளின் சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காற்றின் வேகம் அதிகரிப்பதன் காரணமாக அலைகளும் அடுத்தடுத்து அதிகரித்து வரக்கூடிய காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடற்கரைகளில் இருந்து சற்று தொலைவில் தங்களது விசைப்படகுகளையும் தங்களது ஃபைபர் படகுகளையும் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நமது ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய காட்சிகள் பார்க்கும் போதே தெரியும் கடல் எந்த அளவிற்காக கொந்தளிப்புடன் காட்சி காட்சியளிக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று ஒரு புறத்தில் கடல் கொந்தளிப்புடன் இருப்பதன் காரணமாக தற்போது மீனவர்கள் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் ஒரு புறத்தில் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது அந்த படகுகளையும் அந்த கடற்கரைகளில் இருந்து குறிப்பிட்ட தொலைவில் அப்புறப்படுத்தி மீனவர்கள் அந்த படகுகளை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதியில் அந்த கடல் அலைகளில் என்பது சீற்றம் வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படுவதால் தற்போது அந்த கடற்கரைகளில் அரிப்பு என்பது ஏற்பட்டு வருகிறது. மேலும் அந்த கடல் அலைகள் அதிகரித்து வருவதால் கடல் அலைகள் நெருங்கி வருகிறது. இதன் காரணமாக பல லட்சம் மதிப்பிலான அந்த மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் என்பது இந்த பகுதிகளில் இருக்கிறது. எனவே அதனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அதனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது அப்புறப்படுத்தி கூடாரங்களுக்குள்ளாக வைப்பதும் படகுகளை முடிந்த அளவிற்காக கடல் அலைகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய தொலைவில் அப்புறப்படுத்தி வைப்பதும் உள்ளிட்ட பணிகளிலும் தற்போது இந்த பட்டினப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து வங்கக்கடல் பகுதியில் நிலையொன்றிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது தாழ்வு பகுதி என்பது அடுத்து தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து தீவிரமடையக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை என்பது தீவிர மழையாக இருக்கக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது இந்த மழையின் மழை ஏற்படுவதன் காரணமாக கடல் சீற்றம் என்பதும் அதிகரித்து காணப்படுகிறது. அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. எனவே தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீனவர்கள் ஒருபுறத்தில் மீனவர்கள் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று இரவு முதலாக இந்த மழை என்பது சென்னையில் தீவிர மழையாக இருக்கக்கூடும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறார்கள். தரைக்காட்சி வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக கடலோர பகுதிகளில், கடலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், பட்டினப்பாக்கம் லூப் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்களை இயக்க முடியாமலும் வாகன ஓட்டிகளும் ஒரு புறத்தில் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். மாலதி.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.